பெரம்பூர் தொகுதி மக்களுக்கு அடித்தது ஜாக்பாட். எட்டி பார்க்கும் இடமெல்லாம் மழைநீர் வடிகால், கண்ணுக்கு எட்டின தூரத்தில் ரேஷன் கடைகள், திரும்பி பார்க்கும் பக்கமெல்லாம் சிசிடிவி கேமரா, அவசரத்துக்கு பறந்து செல்ல நல்ல சாலைகள். ஒரு காலத்தில் மழையை பார்த்தாலே பீதியில் ஆழ்ந்த பெரம்பூர் தொகுதி மக்கள் சின்ன மழைக்கு கூட தெருவில் நடக்க முடியாது. வீடுகளுக்குள் எங்கே தண்ணீர் வந்து விடுமோ என்ற அச்சத்தில் தூங்க முடியாது. தேங்கி நிற்கும் மழை நீரால் கொசு தொல்லை, தொற்று நோய் பரவல் என அவதிகள் ஒரு பக்கம். இப்படியெல்லாம் கண்ணீர் வடித்த பெரம்பூர் மக்களுக்கு மழைநீர் வடிகால் மூலம் மட்டற்ற மகிழ்ச்சி பரிசாக கொடுத்திருக்கிறார் பெரம்பூர் தொகுதி MLA ஆர்.டி. சேகர் அவர்கள். ஏதோ ஒரு இடத்தில் மட்டுமில்ல, கணேஷ் நகர் முதல் அழகர்சாமி 4வது தெரு வரை பெரம்பூரில் மழைநீர் தேங்கி கிடந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் பெரம்பூர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து அடுத்தடுத்து மழைநீர் வடிகால் அமைத்து தன்னுடைய தொகுதியின் கட்டமைப்பை மேலும் உறுதிப்படுத்தி இருக்காரு MLA ஆர்.டி. சேகர் அவர்கள். ஐயா, எங்க ஏரியாவுல ரேஷன் கடை இல்லைங்க, இப்படி மக்கள் யாராவது எம்எல்ஏவிடம் சொன்னால் அவர்கள் சிரித்துக் கொண்டே செல்வார்கள். தெருவுக்கு ஒரு ரேஷன் கடையாமா வைக்க முடியும்னு. ஆனால் அப்படி கேட்ட காலம் சென்று இப்ப உண்மையிலேயே பெரம்பூர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து தெருவுக்கு ஒன்றல்ல, ஏரியாவுக்கு 2-3 ரேஷன் கடைகளை கூட தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கட்டி கொடுத்திருக்கிறார் MLA ஆர்.டி. சேகர். இனி கால் கடுக்க மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ரேஷன் பொருட்கள் எங்கே தீர்ந்து விடுமோ என்ற பதற்றமும் இல்லை. வீட்டிற்கருகிலேயே ரேஷன் கடைகள் இருப்பதால் இல்லத்தரசிகள் தங்களுக்கு பாதி டென்ஷனே காலியாகிவிட்டது என்கின்றனர். பெரம்பூரில் மோசமான நிலையில் இருந்த பல சாலைகள் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து புனரமைக்கப்பட்டு புத்துயிர் பெற்று வருகிறது. மொண்டியம்மன் கோவில் தெருவுக்கு இன்டர்பிளாக்ஸ், வசந்தம் கார்டனுக்கு சிமெண்ட் சாலை, முனியப்பன் தெருவுக்கு தார் சாலை என பெரம்பூர் தொகுதியையே சாலை வடிவமைப்பிற்கு முன்னுதாரணமாக மாற்றியுள்ளார் MLA ஆர்.டி. சேகர் அவர்கள். ஒவ்வொரு தெரு மக்களின் தேவை என்ன, எந்த ஏரியாவுக்கு எப்படி சாலை அமைத்தால் பயனுள்ளதாகவும் பலமானதாகவும் இருக்கும் என்பதை ஆராய்ந்து அதற்கேற்றவாறு தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து எம்எல்ஏ பார்த்து பார்த்து செய்து கொடுத்திருப்பதாக கூறுகிறார்கள் தொகுதி மக்கள். தொகுதி மக்களின் அடிப்படை தேவைகளான சாலை, மழைநீர் வடிகால்வாய் போன்றவற்றை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் தேவையான இடங்களில் எடுத்துக்காட்டாக சத்தியமூர்த்தி நகர், டிடி பிளாக் குடியிருப்பு போன்ற இடங்களில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி போலீஸ் பூத் அமைத்து மக்களின் பாதுகாப்பு, குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு மேலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெண்களின் நலன் மற்றும் பாதுகாப்பில் திராவிட மாடல் அரசு எப்போதும் முன்னுரிமை அளிக்கக்கூடியது என்பதை நிரூபித்து காட்டியுள்ளது.